இப்ப இருக்க வாழ்க்கை முறையில எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். வீட்டுல ஒரு நாள் உட்காந்து இல்ல ஒரு ஈவினிங் ஹவர்ஸ் நிம்மதியா டிவி பார்க்கலாம் அப்படின்னு டிவியை போட்டா பெரும்பாலும் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிகழ்ச்சிகள் இருக்கிறது இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ஒன்னு ரெண்டு நிகழ்ச்சிகள் ரொம்பவே ஹிட் ஆயிருக்கு, மனசு ரொம்ப வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சிகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். அதுல ஒண்ணு cook with Comali. Cook with Comali இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மறுபடியும். சீசன் ஃபைவ் வந்து ஒரே கலையபரமா ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நிறைய பழைய முகங்கள் இல்லைன்னாலும் ரொம்ப பாப்புலரான ஃபேஸஸ் வந்து குக்கா வந்திருக்காங்க. அதுவே பாக்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. கூடவே வைப்ரண்டான கோமாளிகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது எப்படி போகும் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே எதுவும் சொல்ல முடியாது. போக போக அது எப்படி பிக்கப் ஆகுது அப்படின்றது தெரியும். எப்படி இருந்தாலும் வந்து அது அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்குதான் குக் வித் கோமாளிக்கு. ஏன்னா அது ஒரு நகைச்சுவையான ஒரு காமெடியான ஒரு ஷோ அப்படின்றதுனால நம்ம எப்பவுமே விரும்பி பார்ப்போம். Coming to Venkatesh Bhat. Venkatesh Bhat sir cook with கோமாளியில ரொம்ப பாப்புலரான ஒரு ஃபிகரா மாறி போயிட்டார். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்ததுக்கும் அவர் வந்து ஃபோர்த் எபிசோட்ல இருந்ததுக்கும் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவருக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்றத அவரே சொன்னார். ஸோ நமக்குமே அவரை பத்தி அவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருந்தது. ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இல்லாம கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாறி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து நம்ம ரசிக்க ஆரம்பிச்ச அந்த நேரத்துல அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை விட்டு போயிட்டார். குக் வித் கோமாளியை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்த மீடியா மேசன்ஸும் அதோட டைரக்டரும் கூட விஜய் டிவியை விட்டு விலகி வேற ஒரு சேனல்ல ஜாயின் பண்ணிட்டுதான் கேள்வி. அநேகமா இப்ப புதுசா ஒரு ப்ரமோ வந்திருக்கு சன் டிவில. நிகழ்ச்சி பேரு top cooku dupe cooku. Maybe like cook with Comali மாதிரியே இன்னொரு ஷோவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. வெங்கடேஷ் பட் அதுல இருக்காரு. அதை மீடியா மேசன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம். குக் வித் கோமாளி டைரக்டரா இருந்த பார்த்தி பட்டேலே இதுக்கும் டைரக்டரா இருக்கலாம். ஏன்னா நிறைய பாக்குறதுக்கு கோமாளிஸ் மாதிரி நிறைய பேர் அங்க இருக்காங்க. எப்படி இருந்தாலும் கொண்டாட்டம் நமக்கு தான். ஒரு காமெடி ஷோ அப்படின்னா நிச்சயமா எல்லாருமே விரும்பி பார்ப்போம். நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வீட்டுல உட்காந்து இந்த ஷோவை பாக்குறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு தானே. இந்த ரெண்டு ஷோவும் போட்டிக்கு போட்டியா இல்ல ஏட்டிக்கு போட்டியா அப்படின்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் நமக்கு கொண்டாட்டம் தான்.